வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்று பிரச்சாரம் முடிவடைகிறது. மகாராஷ்டிரா இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த ஒரு முழுக்க, அதாவது மகாராஷ்டிராவை பற்றி புட்டு புட்டு வைத்த அந்த ஒரு கட்டுரை வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் கவனம் ஈர்க்குது. அதில் தொடக்கமாக என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அதாவது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொரு ஏரியாலையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து பேசுகிறாங்க. யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கருத்து கணிப்பு மாதிரி. அதில் சொல்கிறாங்க ஒரு டீச்சரு, நான் முதல்ல வந்து 2019 வந்து 14 வந்து modiக்கு ஆதரவாக ஓட்டு போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விலை உயர்வெல்லாம் அவர் கட்டுப்படுத்தலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா congressக்கு ஓட்டு போட்டேன் 2019. இப்போ modi சமீபத்தில் வந்து பேரணி நடத்தி பேசினார். அவருடைய முழு பேச்சை எங்கள் வீட்டில் ஒருத்தர் ஆன் பண்ணும்போது அந்த முழு பேச்சை கேட்க முடியாமல் நாங்கள் டிவியே ஆஃப் பண்ணிட்டோம். அந்த அளவுக்கு modi மேலே ஒரு கோபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் கேட்டிங்கன்னா, ஓகேங்க, அவர் வந்து 1500 ரூபா கொடுக்குறாங்க, ஆனால் 15 லிட்டர் ஈட்டபிள் ஆயில் 1300 ரூபா. அப்போ 200 ரூபா தான் எங்கள் கையில் நிற்கிது. ஒரு ஆயில் வாங்கினாவே 1300 ரூபா இது. அதனால் இன்றைக்கி காய்கறி விலை எல்லா விலையும் அதிகமாகிடுச்சு. அதனால் அதை குறைக்காமல் இவர் வந்து 1500 ரூபா கொடுக்கறத வச்சு எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இன்னொரு தரப்பில் கேட்டால், இல்லை இல்லை, என்ன இருந்தாலும் வந்து உத்தவ் தாக்கரே தான் அவர்கிட்டருந்து அந்த இதை பறிச்சிருக்கக்கூடாது modi அப்படின்னு ஒரு அனுதாபம். எல்லாத்தையும் தாண்டி நேற்று நாக்பூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பிரியங்காவுடைய பிரச்சாரத்துக்கு வந்த கூட்டம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்தமாக அவங்க பேசுகிறது என்னென்னா, விதர்பாவில் இருக்கக்கூடிய நாக்பூர், பதந்திரா, கொந்தியா, வர்தா, அமராவதி, அகோலா, அப்புறம் புல்தானா, இந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் பார்த்தீங்கன்னா Congress கொடி வந்து ஓங்கி பரவிட்டுருக்கு. இதில் வந்து விதர்பாவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய இது சிவசேனாவுக்கு கொடுத்த இடத்துல கூட இன்றைக்கி வந்து இவங்களுக்கு தான் ஆதரவு அதிகம். இது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அதிகம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, முக்கியமாக வெளியிலேருந்து வந்த, அதாவது bjp என்ன பண்ணுது, முதல்ல வந்து அஜித் பவாரை வந்து மாவாட்டுவாருன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதே அஜித் பவாரை கூட்டணியில் சேர்க்குறாரு. அந்த அஜித் பவார் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. ஆனால் modi இருந்துட்டு இந்துக்களையே ஒன்று கூடுங்கிறாங்க அப்படிங்கிற வாதம் அங்கே இருக்க பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்குது. அஜித் பவாரை இவர் மாவாட்டுறாரு அப்படின்னு சொன்னவரை வந்து துணை முதல்வர் ஆக்கினது பெருமளவுக்கு மக்கள்கிட்ட எடுபட்டுருது. இன்னும் சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து மராத்தாசே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை, எங்களுக்கு இந்துத்துவா தான் முக்கியம், வக்பு போர்டுக்கு வந்து modi வந்து ஒரு கடிவாளம் போட்டிருக்காங்க, முதல்ல மதரசாவை கட்டுப்படுத்துகிறோம், அப்புறம் எங்களுக்கு மராத்தா இட ஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இந்த இந்துத்துவா ஃபேக்டரும் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குது. அந்த இந்துத்துவா பேசுகிறவங்ககிட்ட ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் எங்கே தடுமாறுறாங்க அப்படின்னா, இந்துத்துவாவா உத்தவா அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலானவங்க சாய்ஸ் உத்தவிட்ட போகிறாங்க. ஏன்னா அவர் வந்து இந்துத்துவாவில் கரெக்டாக இருப்பாருங்க, அவர் வந்து மாற மாட்டாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி பார்க்கப்படுது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நாகூர் அந்த கேந்திரே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மகாயுதி அந்த கேண்டிடேட்டு ரொம்ப நல்ல மனுஷன், எங்கள் கூட வந்து பழகுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக இந்த கட்டுரையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வயலா வில்லேஜில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுக்கு வந்து bjp எதுவும் பண்ணலை. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக போகிறாங்க. அதாவது என்னென்னா ரெண்டு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க சொல்கிறதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான மக்கள் இங்கே வந்து விவசாயம் அப்படிங்கிறது இல்லை, விவசாய பொருட்களுக்கு சரியான விலை கொடுக்கல, வெங்காயம் ஒரு பிரச்சனையாக இருக்குது இந்த ஏரியாவில் அப்படின்னு பெரும்பாலான மக்கள் விலை உயர்வு, வேலை வாய்ப்பு இதை ரெண்டை பேசுகிறாங்க. அதுவும் குறிப்பாக விலை உயர்வு, பணவீக்கம் 3% குறைஞ்சிருச்சு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸுடைய கட்டுரை முழுக்க முழுக்க, ஏன்னா சில பேர் வந்து அதை எப்படிங்க bjp தான் கடைசி நேரத்தில் ஜெயிக்கும்பாங்க. நம்ம சொல்கிறது ஆதாரமாக சொல்கிறோம். இந்தியன் எக்ஸ்பிரஸில் இன்றைக்கி வந்த கட்டுரை அது பல ஊர்களில் போய் பல பேர்கிட்ட பேசுகிறாங்க. இப்போ பல பேர்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் மட்டும் எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ ஒரு 10 பேர்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு 2 பேர் இந்துத்துவாங்கிறாங்க, மிச்சம் ஒரு 8 பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தான் கோடிட்டு காட்டுறாங்க. என்ன, இன்றைக்கி வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளைபொருட்களுடைய விலை, நம்மளே சொல்கிறோமே. அப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது இந்த இம்பேக்ட் வரக்கூடிய தேர்தலை எதிரொலிக்கும். உத்தவ் தாக்கரேவா இல்லை ஏக்நாத் ஷிண்டேவான்னு பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே அப்படிங்கிறவர் ஆட்சியில் கொஞ்சம் பெட்டராக இருந்ததுங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க சொல்கிற கணக்கு இந்தியா டுடே 42.5 bjp கூட்டணி, 44 congress. அவங்க என்ன சொல்கிறாங்க, 2%. இந்த 2% அப்படிங்கிறது யாருக்கு சாதகம்? ஏன்னா இது என்னென்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா 1% நீங்கள் அதிகமாகவே இருப்பீங்க வாக்கில், ஆனால் எலெக்ஷன் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் தோற்றுருவீங்க. இந்த மாதிரிலாம் ரிசல்ட் வரும். ஏன்னா இப்போ தொடர்ந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா விதர்பாவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில், அந்த தொகுதியில் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் congress அப்பர் ஹேண்ட் எடுக்குது. ஏன்னா அங்கே வந்து 70% வந்து இஸ்லாமியர்கள், மற்ற 5 தொகுதியிலையும் congress கம்மியாக லீடு எடுக்குது எம்பியில். ஆனால் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் லீடு எடுத்த congress ஜெயிக்குது. ஏன்னா மொத்தமாக அந்த மக்கள் ஓட்டு போட்டுடுறாங்க. இப்போ அதே போல தான் எப்படி இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஏரியாவில் மட்டும் நிற்பாங்க, அவங்க மட்டும்தான் அவங்க வெற்றி பெறுவாங்க. நாம் தமிழர் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியாது. அந்த கணக்கு தான் விதர்பாவில் காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய அலைங்கிறது அதுதான். மொத்தமாக காங்கிரஸுக்கு அங்கே அப்படியே ஓட்டு போடுறாங்க. 62 சீட்டு. இவங்க வந்து வடக்கு மகாராஷ்டிரா நீங்கள் சொன்னால் 35 சீட்டு தான். வடக்கு மகாராஷ்டிராவில் BJP neck to neck fight இருக்குது. ஆனால் அதே வந்து விதர்பாவில் பார்த்தீங்கன்னா விதர்பாவை தான் குறி வச்சுட்டு இருந்தாங்க congress, ரொம்ப தெளிவாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா பிரியங்கா காந்தியுடைய நேற்று பிரச்சாரம்லாம் பார்த்தா ரொம்ப வலிமையான பிரச்சாரமாக இருக்குது. ஒன்றே ஒன்று தான் தொடர்ந்து அவங்க சொல்கிற மாதிரி, ஒரு பக்கம் வந்து அவங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திரான்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் வளர்ச்சி திட்டங்கள், வேலையின்மை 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 எவ்வளோ ஆச்சு. இன்னொன்றுங்க, நீங்கள் என்ன தான் வளர்ச்சி திட்டங்கள் வேலையின்மை, இப்போ இவங்க சொல்கிறது இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இல்லாமல் ஏன் இப்படி போடுறாங்க?
அவங்களே சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, கண்டிப்பாக வந்து congress ஜெயிக்கும்னு அவங்க சொல்ல முடியல. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு பொய்யாயிடுது. அப்போ பத்திரிகைக்கு அசிங்கமாக போயிடுது. அப்போ என்ன யோசிக்கிறாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 42 44ங்க 2% வாக்குகளுடன் இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி தான் முன்னணியில் இருக்குது. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் ஒன்று உங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது, இந்த வேலையின்மை, விலைவாசி அப்படிங்கிறது தினமும் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அப்போ அது வந்து கண்டிப்பாக எதிரொலிக்கும். இது எதிரொலிக்காமல் இருக்காது. ஏன்னா இது ஒரு பெரிய மூமெண்ட்டாக வரும்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ ஒரு 10 பேரில் வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்துத்துவா வந்து இப்போ ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்துத்துவாவே இருந்தாலும் வளர்ச்சி திட்டங்கள்ங்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மேற்கு மகாராஷ்டிரா அப்படிங்கிறது சரத்பவாருடைய கோட்டை சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. புதுமுக வேட்பாளர்கள்லாம் போட்டிருக்காரு. அதுவும் குறிப்பாக அஜித் பவார் ஒரு பெரிய ஆளை போடுறாரு, அவங்க பொண்ணையே எதிர்த்து போடுறாரு சரத்பவார். குடும்பத்திலே பிரச்சனை, எப்படி இவங்க குடும்பத்தை அவர் பிரச்சனை பண்ணாரோ அதே மாதிரி இப்போ கடைசியாக கேட்கும்போது பாராமதியில் அடித்து பிடிச்சி அஜித் பவார் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓரளவுக்கு ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாருங்க அவர், அப்படி தான் கடைசி கட்ட நிலவரம். எங்கே இங்கே பிரச்சனை வருதுன்னா கொங்கன் மும்பை. இந்த கொங்கன் மும்பையை bjp ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து அவருடைய தானே. இப்போ தானே வந்து ஷிண்டேவுடைய ஹோம் டவுன். ஆனால் அங்கே பார்த்தா bjp நிற்கிது. அப்போ ஷிண்டே ஆளுங்க எந்த அளவுக்கு வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா டுடேவுடைய இந்த கட்டுரையை முழுக்க முழுக்க படித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் தெரியுது. பெரும்பாலான மக்கள், அதான் 10 பேரில் ஒரு 8 பேர் தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா வேலையில்லா திண்டாட்டம், இதை வச்சே பேசுகிறாங்க. அப்புறம் பிரியங்கா காந்தியோடைய நேற்று பேச்சாகட்டும், rahulgandhi யோடைய பேச்சு, இந்த பேச்செல்லாம் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது modi பேச்சை விட பிரியங்கா காந்திக்கு நேற்று வந்த கூட்டம், rahulgandhi பேச்சை கேட்கக்கூடிய கூட்டம் இது அதிகமாக இருக்குது. எப்போ வந்து அதாவது modi வந்தாவே ஒரு 10 ஓட்டு போயிடும் நம்ம தொடர்ந்து சொன்னோம். இதை தான் அந்த கட்டுரை சொல்கிறாங்க. ஐயா modi வந்து தொடர்ந்து வரதுனால ஓட்டு ஏறாது. போன தடவை இதே மாதிரி தான் எம்பி தேர்தலில் modi வந்தார். அவர் எந்தெந்த இடத்தெல்லாம் போனாரோ அதில் பயங்கரமாக அவுட் ஆச்சு. அதே மாதிரி பட்டேங்க தூ கட்டேங்கிற யோகி பிரச்சாரம் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அவங்க ஊர்லேயே 10 பேர் எரிஞ்சிட்டாங்க. அதாவது கெடுதல் வந்தால் எல்லாம் கெட்டது வரும்ல, அந்த ஆர்டிக்கலை கடைசியாக சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு பக்கம் யோகி அவர் என்ன சொல்கிறாரு, பட்டேங்க தூ கட்டேங்க, ஒற்றுமையாக இருக்கணும், நம்மெல்லாம் வந்து ஒன்றா இருக்கணுங்கிறார். கரெக்டாக அவங்க ஊரில் அந்த தீ விபத்தில் குழந்தைகள் பலி தேசிய அளவில் ஒழிக்கக்கூடிய செய்தி. அதனால் உடனே ஒரு ஓட வேண்டியதாகுது அந்த ஊருக்கு. இன்னொரு பக்கம் amitsha வந்து நிறைய பேர்கிட்ட பணம் கொடுத்து நிறையா சாதிக்கலாம்னு நினச்சார். அவருக்கு என்ன பிரச்சனை, மணிப்பூருக்கு ஓட வேண்டியதாகுது. மணிப்பூரில் பற்றி எரியுது, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு ஓடுறாரு. கடைசி நேரத்தில் எப்படி ஆப்பு வச்சான் பாருங்க. இவங்க கடவுள் கடவுள்னு யார் நம்பிட்டு இருக்காரோ அந்த கடவுள் உண்மையிலேயே இருந்திருந்தால் இந்த அளவுக்குலாம் பிரச்சனை. மணிப்பூர் மக்கள் எடுக்கிறாங்க, பழங்குடியின மக்கள்கிட்ட மணிப்பூர் பிரச்சனை எதிரொலிக்குது. amitsha ஓடுறாரு மணிப்பூர். அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கக்கூடிய சப்போர்ட் பண்ண கட்சி 7 எம்எல்ஏக்களை வச்ச கட்சி அது வந்து வெளியில் வந்துருச்சு. ஐயா விட்டா போதுன்னு வெளியில் வராங்க. இப்போவாது வெளியில் வராங்களே. ஆனால் 32 பேர் இருக்காங்க, மொத்தம் 60 சீட்டு மணிப்பூரில் 32 பேர் பிஜேபினால ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது எத்தனை நாள் ஓட்டுவாங்க? எம்எல்ஏக்கெல்லாம் வீடு பூந்து அடிக்கிறாங்க.
அப்போ ஒரு ஒரு அதாவது சட்டம் ஒழுங்கு நாங்கள் தான் பார்க்குறோம் பார்க்குறோன்னு சொன்ன பிஜேபிக்கு இது ஒரு பெரிய கரும்புள்ளி. ஒரு பக்கம் இங்கே modi வந்து பேசிட்டு போயிட்டார், சட்டம் ஒழுங்கு நாங்கள் தான் பாரத் மாதாவை காப்பாற்றுவோன்னு. இன்னொரு பக்கம் ஒரு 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 தேசம் பற்றி எரிகிறது. அப்போ மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு இம்பேக்ட் வரும், இதையெல்லாம் வைத்து பார்க்குறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மகாராஷ்டிராவில் அங்குலம் அங்குலமாக பிரித்து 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 இவங்க சொன்னதில் ஒன்று சொல்கிறாங்க, விதர்பால கண்டிப்பாக congress வெற்றி கொடியாட்டும், மேற்கு மகாராஷ்டிராவில் என்சிபியுடைய ஆளுமை, நம்ம சொல்கிறதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க வேணாம், அதுதான் நிலவரம். இன்றைக்கி என்சிபியில் கண்டிப்பாக வந்து நம்ம சரத்பவார் வந்து பயங்கரமாக அடிப்பார். கொங்கன் பகுதியிலையும் மும்பை பகுதியிலையும் டஃப் நெக் டு நெக் வந்து இந்தியா கூட்டணிக்கும் நம்ம இவருக்கும் அது பிஜேபிக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை. வடக்கு மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் நெக் டு நெக் ஃபைட்டு தான், அது ரெண்டு பேரும் தான். என்ன ஒரு விஷயம், விதர்பால congress வந்து சிவசேனாவுக்கு கொஞ்சம் சீட்டை கொடுத்துருக்காங்க. அது ஒன்று தான் இன்றைக்கி கொஞ்சம் நெஞ்சில் குத்துன முள்ளுமாங்கள, அந்த மாதிரி தேவையில்லாமல் கொடுத்துருக்க வேணாம். congress வந்து தொடர்ந்து உத்வேகமாக இருக்குது, எம்பியில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களின் கொடி பறக்கக்கூடிய congress இல் தேவையில்லாமல் உத்தவ் தாக்கரே நுழைச்ச உடனே ஏற்கனவே congress எம்எல்ஏவாக இருக்க ஒருத்தரை எடுத்துட்டு நீங்கள் அங்கே உத்தரவு போட்டால் அவர் போட்டி வேட்பாளர் இல்லை உள்ளடி வேலை பார்க்குறார். இதுதாங்க பிரச்சனை. இது பிஜேபிக்கு இருக்குது, பிஜேபியில் ஒரு 40 பேர் நிற்கிறாங்க. இது எல்லாத்தையும் என்ன எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் பிஜேபியுடைய மிஷினரி, அதுவும் ஆர்எஸ்எஸ் கடுமையாக பயங்கரமாக வேலை பார்க்குறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்களுக்கு எங்கே பிரச்சனை வருதுன்னா, அவங்க என்ன ஒரு வாதத்தை வைக்கிறாங்களோ அதையும் தாண்டி மக்களுக்கு அன்றாட தேவைகள் பாதிக்கப்படுதுங்கிறது பிரச்சனை. இப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, 1500 3000. கொஞ்சம் யோசனை பாருங்கள், 1500 ஜெயிச்சா 2100 கிடைக்கிட்ட, 2100 3000, 900 ரூபா அதிகம். அப்போ இயற்கையிலேயே இந்த லடுக்கி பெகன் திட்டம் அப்படிங்கிறது, அதனால தான் பெருசாக லடுக்கி பெகன் திட்டத்தை அவங்க ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள் மட்டும்தான் சொல்ல முடியுது. அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் இருக்க வரைக்கும் மாற்ற முடியாது, 370 சட்டப்பிரிவு, இந்த 3 அவங்க பேசுகிறாங்க. இந்த பக்கம் rahulgandhi என்ன பேசுகிறாரு, அது உத்தவ் தாக்கரே பையன் என்ன சொல்கிறாரு, எல்லாம் விட்டுருங்க வேலையில்லா திண்டாட்டத்தை என்னங்க சொல்கிறீங்க, அதுக்கு பதிலே இல்லை. ஆண்டுக்கு வந்து 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னாங்க. எது முதல்ல வரும்போது ஆண்டுக்கு 2 கோடி, 10 லட்சம் மாதத்துக்கு 10 லட்சம்னா கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்படி பலவிதமான விஷயங்கள். வேலையில்லா திண்டாட்டம், ஒரு இடத்துல வேலைக்கு போகிறவங்க அதே வீடியோவாக போட்டுட்ருக்காங்க. ஒரு இடத்துல வந்து பியூன் வேலைக்கு கூட்டம் ஏகப்பட்டது நின்று அது தள்ளு முள்ளெல்லாம் ஆச்சு. அந்த வீடியோலாம் வைரல் ஆகிட்டு இருக்குது. எப்படி இருந்த தேசம் எப்படி கொண்டு போயிட்டாங்க, மும்பை எப்படி இருந்தது, அதுவும் மராட்டியர்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய நம்ம ஒரு சிவாஜி அவர்களோட வழி வந்தவர்களை ஆளணுமா இல்லை வந்து எட்டப்பர்கள் ஆளணுமா அப்படிங்கிற கோஷம் நிறையா போயிட்டு இருக்குது. சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. சென்டிமெண்ட் இருக்குதுங்க, உத்தவ் தாக்கரேக்கு என்ன இருந்தாலும் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. தேவையில்லாமல் modi பேசின வீடியோ அவருக்கே பெரிய பிரச்சனையாச்சு. அஜித் பவார் மாவாட்டுவார் இந்த பக்கம் ஓடுது, இந்த பக்கம் அஜித் பவாரை துணை முதல்வராக அறிவிக்கிறார். இந்த ரெண்டையும் பார்த்தா மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த மாதிரி ஏதாவது உத்தவ் தாக்கரே பேசியிருக்காரா சொல்லுங்கள்.
அதனால் இவர் இந்துத்துவா விட்டு மாறி போயிட்டாருங்கிறத மக்கள் நம்பலை. ஏன்னா சிவசேனாவுடைய தலைவர் உத்தவ் தாக்கரேவை ஒரு சாமியார் அண்மையில் பார்க்க வந்தார் தெரியும், சங்கராச்சாரியர் பார்க்க வந்து உனக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது, ஒரு உண்மையான இந்து அப்படிங்கிறவர் வந்து அநீதி இழைக்க மாட்டான், modi தான் சொல்கிறார், உங்களுக்கு இழைக்கப்பட்டது மிகப்பெரிய அநீதி, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த ஃபோட்டோலாம் பெருசாக போயிட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்தியன் எக்ஸ்பிரஸில் இந்த வந்த கட்டுரை சரியான கட்டுரையாக தான் நம்ம பார்க்குறோம், நடுநிலையான கட்டுரையாக தான் பார்க்குறோம். ஏன்னா அவர்களால் ஒரு கட்டத்துக்கு மேலே உண்மையை வந்து மறைக்க முடியல. அதனால் இப்போவும் 42 44 தான், 2% அதிகமாக இன்றைக்கும் இருக்குது. ஆனால் இந்த 2% அப்படிங்கிறது வந்து அப்படியே தான் போகும், பெருசாக ஒன்றும் ஏறாது. ஏன்னா தொகுதி வைஸாக அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் தீர்மானிக்கிறாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேர்தல் முடிவு பாருங்கள், 23ஆம் தேதி வருது. 80, 30, 10, 20 நிறைய பேர் ஜெயிப்பாங்க. அதில் வேணால் bjp விளையாடலாம், விளையாடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் நமக்கு வந்து உத்தவ் தாக்கரே, சரத்பவார் மேலே நம்பிக்கை தான், அவங்க விளையாட விடமாட்டாங்கன்னு நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.